அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டி, கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை என்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை விநாயகா சரணம் சரணம் சரணம். இன்னைக்கு ரொம்ப சிலிர்ப்பூட்டக்கூடிய ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்துக்க போகிறேன். பெரியவர் வேதம் பரப்பிய வித்தா? ஆமாம். பெரியவர் கோசாலைகள் உருவாக வேண்டும் என்று நினைத்தாரா? ஆமாம். நவீன கல்விகளுக்கு வித்திடுவதற்கு வழிவகை செய்தாரா? வித்திட்டார். கலை, இலக்கிய, இதிகாச, இசை, நடனத்தின் வளர்ச்சியில் அக்கறை கொண்டாரா? வேத விற்பன்னர்கள் ஓதுவார் மீது பக்தி செலுத்தினாரா? அன்பு செலுத்தினாரா? ஆமாம். இப்படி எல்லாமே பெரியவரிடத்தில் இருந்தது. அப்பேற்பட்ட மகாபெரிய சுவாமிகளுக்கு இந்த நான் சொல்கிறது ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு தஞ்சை ஜில்லா பகுதியில் பெரியவர் நம்முடைய கண்கள் குளமாகக்கூடிய வகையில் எல்லோருக்கும் அருளாசி தந்து திக் விஜயம் செய்தவர். ஒரு சமயம் மாயவரத்தில் பட்டண பிரவேசம். அப்போ அதற்கு பிறகு பெரியவா மேனால ஏறுறதே இல்லை. ஒரு எண்பது ஆண்டு காலம் நடந்து போனார். பட்டண பிரவேசம் என்பது இன்றைக்கி நிறைய பேர் அதனுடைய சூட்சமம் தெரியல, அதனுடைய உண்மை பொருள் தெரியல, அதனுடைய கருப்பொருள் தெரியல, தத்து பித்துன்னு அதை பற்றி உளர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சிலருக்குத்தான் முகவரியாக இருந்து கொண்டு சிலர் மனதை புண்படுத்துகின்றார்கள். அவர்களுக்கு பட்டம் பரிவட்டம் என்றால் மகிழ்ச்சியாக இருக்கிறது. மரபார்ந்த விஷயங்களுக்கு அவர்கள் எள்ளி நகையாடுவதும் ஏளன பேச்சு பேசுவதையும் பார்த்தால் இன்னுமா இவர்களெல்லாம் இந்த நாட்டை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று நம் இதயம் துடிக்கிறது. அது அப்படியே இருக்கட்டும். பட்டண பிரவேசம் என்பது சீடர்கள் குருவுக்கு செய்யக்கூடிய ஒரு மரியாதை நிகழ்வு. அந்த காலத்தில் மகாபெரிய சுவாமிகள் திக்விஜயம் பட்டண பிரவேசம் வராங்க. அவர் வர்றதுன்னா யானை குதிரை இதெல்லாம் பெரிய ஊர்வலமாக முன்னாடி போகும். அந்த மாதிரி சமயத்தில் ஒரு தடவை மயிலாடுதுறை தருமபுரம் மடத்து பகுதிக்கு வந்துட்டார். பொதுவாகவே மடம்னா மரபு தவறாமல் இருக்கக்கூடிய நல்ல செய்திகளை செய்யக்கூடிய மடங்கள் தமிழகத்தினுடைய எல்லா மடங்களும் சைவ மடங்களும் கூட, எல்லா மடங்களும் அதில் சைவ மடம் இன்னும் சிறப்பாக செய்யக்கூடிய ஆற்றல். அதுவும் தருமபுர மடம் என்றால் பாரம்பரிய பண்பாட்டு பின்னணி கொண்டது. மகாபெரிய சுவாமிகளினுடைய இந்த பட்டண பிரவேசத்திற்கு அவர் வருகின்ற வழி இது என்று தெரிந்தவுடன் ரொம்ப அந்த பண்டார சன்னதின்னு சொல்லக்கூடிய அந்த மடாதிபதிகள் இவரை வரவேற்று உபசரித்து எல்லா சிறப்பும் செய்து பெரியவருக்கு ரொம்ப ஒரு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் எல்லா பக்தர்களும் இன்புற வகையில் ஒரு சிறப்பு மரியாதை நடந்திருக்கு. இந்த அப்பி எபிசோடை அப்படியே இந்த இடத்துல நீங்கள் நிறுத்தி வச்சுங்க. நம்ம கலை உலகில் டி என் ராஜரத்தினம் பிள்ளை உங்களுக்கு தெரியும். டி என் ராஜரத்தினம் பிள்ளை நாதஸ்வர இசை மேதை. ஒரு நாதஸ்வரத்தினுடைய உருவம் எப்படி இருக்கணும்னா டி என் ராஜரத்தினம் பிள்ளை மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவர் தன்னுடைய லெட்டர் பேட்ல எப்படி போடுறது தெரியுமா போட்டிருப்பார். பெரிய நாதஸ்வர சக்கரவர்த்தி, ஒரு ராஜா, ராஜா மாதிரியே தான் வாழ்ந்தார். அகில உலக நாதஸ்வர கலைஞர் அப்படின்னு தான் போட்டுப்பார். அகில உலக நாதஸ்வர கலைஞர் டி என் ராஜரத்னம் பிள்ளைன்னு தான் அவர் லெட்டர் பேடு இருக்கும். பல ஆயிரம் கச்சேரிக்கு வாங்கியவர். அவருடைய வாசிப்பு வந்து தேவகானம்ங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். அப்பயும் அவருடைய காரு ஸ்டூடி பேக்கர்னு நினைக்கிறேன், ஸ்டூடி பேக்கர்னு நினைக்கிறேன், ஒரு பெரிய காரு. அவர் அப்படி அந்த அங்கவஸ்திரத்தை எடுத்து போட்டு அப்படி வாசிச்சா, ஏன்னா இன்றைக்கி பல பேர் அங்கவஸ்திரத்தை இப்படி போட்டால் ராஜரத்னம் பிள்ளைங்கிறாங்க, இப்படி கழுத்தை சுற்றி போட்டால் வ உ சிதம்பரம் பிள்ளைங்கிறாங்க. அதாவது இவங்களே இவங்களுக்கு ஒரு பட்டம் கொடுத்துக்கிறாங்க, இவங்களே இவங்களை கொண்டாடிக்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அது வந்து மக்களாக செய்யணும். இப்போ நான் கூட போட்டிருக்கிறது உண்மையிலுமே தவறுன்னு நினைக்கிறேன். ஒரு அடையாளத்துக்காக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி நாதஸ்வரத்தை வாசிக்கும் போது அங்கவஸ்திரத்தை போட்டு ராஜரத்னம் பிள்ளை வாசித்தாருன்னா கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இதை அப்படியே வச்சுங்க. இப்போ பெரியவா வந்துக்கிட்டே இருக்கார். தருமபுரம் முடிஞ்சு மயிலாடுதுறைக்குள்ளே வராங்க. எதேர்ச்சியாக தன்னுடைய ஸ்டூடி பேக்கர் காரில் வர்றவர் யார்? ராஜரத்னம் பிள்ளை, மகாராஜாவுக்கு இணையானவர். ஏன்னா அவருடைய வித்தியம் அப்படி. வித்தியத்துக்கு நம்ம மரியாதை செய்யணும். அது யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய வித்தியம் என்பது வணக்கத்துக்குரியது. ஆனால் கொஞ்சம் வித்தியம், கொஞ்சம் கர்வம், கொஞ்சம் புலமையை வைத்துக்கொண்டு உலகையே வானவில்லால் வளைக்கக்கூடியவர்கள் என்று சொல்பவர்களுக்கெல்லாம் இந்த செய்தியை தெரிவிக்க வேண்டும் என்று சொல்கின்றேன். அந்த ராஜரத்னம் பிள்ளை காரில் வரும்போது, என்ன அங்கங்கே அங்கே மாயவரம் ஃபுல்லாக கூட்டமாக இருக்க, மயிலாடுதுறையில் என்ன கூட்டமாக இருக்கேன்னு. அதுக்கு சொன்னாங்க, பெரியவா பட்டண பிரவேசம் வராங்க, அதுக்கு முன்னாடி யானை குதிரை இதெல்லாம் போயிட்டுருக்கு, அங்கங்கே மகிழ்ச்சி வெள்ளத்தில் மக்கள் இருக்காங்க அப்படின்னாராம். நேராக மாயவரத்துக்கிட்டே இருக்கக்கூடிய மணிக்கூண்டு, இப்பயும் சொல்கிறேன், அந்த காலத்தில் காளியா குடின்னு ஒரு அற்புதமான உணவு விடுதி இருக்குமே, அதுக்கும் மணிக்கூண்டுக்கு இடைப்பட்ட பகுதியில் காரை ஓரமாக நிறுத்த சொல்லிவிட்டு அப்படி உடைய கழட்டிட்டு அந்த அங்கவஸ்திரத்தை எடுத்து இடுப்பில் கட்டிட்டு தான் நாயனத்தை பிரித்து மணிக்கூண்டுக்கிட்ட நின்று, மகாராஜாவுக்கு கூட பணம் அள்ளி கொடுத்துட்டா வாசிக்க மாட்டார், தான் மனசு ஒப்பினா தான் வாசிப்பார் ராஜரத்னம் பிள்ளை. அவ்வளவு வித்தியம் உடையவர், ஆனாலும் பண்புடையவர். அவர் நின்று ஒரு ஒன்றரை மணி நேரம் வாசிச்சாராம். அந்த இசையை கேட்டு மக்கள் கூட்டம் அங்கே கூடி போச்சான். மேனால இருந்த பெரியவா அந்த மேனாவை விளக்கி அதையே பார்த்துக்கிட்டு இருந்தாராம். பட்டண பிரவேசம் அங்கேயே நின்று போச்சான். எல்லாம் முடிஞ்சோன்னே ராஜரத்னம் பிள்ளையை கூப்பிடுங்கன்னாராம். ஒரு சாத்துக்குடியும் ஒரு ஆப்பிளையும் எடுத்து பெரியவா கையில் வச்சு சில ஸ்லோகங்களை சொல்லி அப்படி போட்டாராம். அதை ரெண்டையும் வாங்கினோன்னே நான் பிறவி பயன் அடைஞ்சுட்டேன், நான் பிறவி பயன் அடைஞ்சுட்டேன்னாராம். உண்மையிலேயே சொல்கிறேன், இதை படித்தம்போது நான் பிறவி பயன் அடைச்சேன், கேட்டம்போது நீங்கள் அடைஞ்சிருக்கீங்க. எவ்வளவு பெரிய ஞான வித்வான், எவ்வளவு பெரிய மேதை. ஆனால் பெரியவர் என்கின்ற ஒரு மிகப்பெரிய மகானுக்கு முன்பு தன்னை சுருக்கி கொண்டு எளிமைப்படுத்தி கொண்டு அவர் நடத்திய அந்த காட்சியை பார்க்கின்ற போது கண்கள் குளமாகிறது. அண்மையில் சஞ்சாரம் நாவல்னு ஒரு நாவல் எழுதி அதற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்ற போது எஸ் ராமகிருஷ்ணன் சார் கதவை திறந்த போது அவங்க வீட்டுக்கு வாசலில் நின்று நாலஞ்சு நாதஸ்வர கலைஞர்கள் வாசித்தாங்களாம். இதாயா எங்களுடைய அன்பு பரிசுன்னாங்களா. அந்த மாதிரி எவ்வளவு பெரிய கலைஞர் ஒரு பெரியவருக்கு செய்த இந்த மரியாதையை நினைக்கின்ற போது அப்படி சிலிர்ப்பு ஏற்படுகின்றது. இது போன்ற கலைஞர்களைத்தான் இந்த சமூகம் கொண்டாட வேண்டும் என்று பெரியவர் வழி நின்று கேட்கின்றேன். மீண்டும் நாளை தொடர் தொடரும். நன்றி.